Super super. சரியா சதாம என்ன பண்ணிட்டுருக்க?
மீன் பிடிக்க மாவு ரெடி பண்ணிருக்கேண்ணா.
ஆ, அதுதானே சத்துமாவா?
சத்து மாவு ஒரு 2 பேக்கெட் இருந்துச்சு, போட்டாச்சு.
ஆ ஆ
குச்சி தீவனம் வரும்ல, ஆட்டுக்கு போகிறது புழுக்க தீவனம்னு சொல்லுவாங்களே,
ஆமாம் ஆமாம். புழுக்க தீவனமா? என்ன பழக்க?
ஆட்டுக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சாச்சு, அப்போ தான் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆ சரி சரி சதாம், சூப்பராக கலக்கிட்டு இருக்க போலையே.
தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு
இந்த ஏரி தான் நான் இன்னைக்கு பிடிக்க போகிறது ஏரி. இன்னும் அங்கே ஒரு சரியாந்திர மீன் எகிரி விழுந்து.
பேர் பரவாயில்ல, 1 2 லோகு பிடிச்சி வச்சுருக்காங்க.
சரி சரி, சூப்பர் சதாமு.
நீங்கள் பிடிக்கிறோம், தூக்கிட்டு விட்டு கிளம்பிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாக பிடிக்கிறோம் தூக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் நீ பேசிகிட்டு இருக்க. நான் அப்படியே வெயிலில் நெகிழில் ஜாலியாக உட்காந்துக்கிறேன், நீ வெயிலில் மண்டை காசிட்டு.
கலந்தா தானே மீன்.
நீ என்ன சாம, யூடியூபர்ஸ் நிறையா பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்குவேன், நிறைய வித விதமாக இதை வச்சுக்கிறாங்க. கோழி புண்ணாக்குன்றானுங்க, தேங்காய் புண்ணாக்குன்றானுங்க, கடலக்கொட்டை புண்ணாக்குன்றானுங்க.
அதெல்லாம் ஓவராக செலவு பண்ணணும், ஓவராக செலவு பண்ணோம்.
ஆ ம்
ரிசல்ட்டு நமக்கு இதுக்கே சத்து மாவு இருக்குல்ல, சத்து மாவு ஸ்வீட்னஸ்ஸு ஸ்மெல்லெல்லாம் இருக்குது.
ஆமாம். ம்
இந்த குச்சி தீவனம் ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆ
தவிடு லைட்டாக போட்டுட்டு குச்சி தீவனம் போட்டுவிட்டா நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆ வாசமா?
மாதத்துக்கு
தான் இங்கிலீஷ் கற்றுக்கிறவங்க வந்து மீன் பிடிக்க வரணும்னு சொல்கிறது. உங்களோட சேனல் என்ன நீங்கள் ஒன்று வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்களா, அது என்ன சேனலு?
ஹெவன் ஃபிஷிங்.
ஹெவன் ஃபிஷிங்கா? நான் பார்த்தீங்கன்னா நண்பர்களை, என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா ESK fishing vlog. அப்படியே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மாவு பாருங்க, நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா அழகாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஏதோ ஒரு கவருக்குள்ள வந்து என்னது இது?
அடுத்து பாருங்க, வாழைப்பழம்
ஏங்க என்னங்க வாழைப்பழம்லாம் போட்டுக்கிறீங்க? எனக்கு ஒன்று கொடுங்களேன், சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஸ்வீட்னஸ் வாங்கினது கம்மியாக தான் நீங்கள் வாங்கிட்டேன்.
ஆ நெக்ஸ்ட் டைம் அதுக்காசரம் வந்து நீங்கள் வாழைப்பழம் வாங்கி கொடுப்பேன்றதுக்காசரமே பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வரணுங்களா?
நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப உங்களுக்கு தரேன். விட்டுங்க, அடுத்த வாரம் மறுபடியும் வரதானே போகிறோம்.
இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திருச்சு. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏரிக்கு வரதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி வத்திருச்சு. ஏரி டெண்டரில் இருக்கா என்ன நண்பரே?
டெண்டர்லாம் இல்லைண்ணா, இப்போ இந்த ஏரி டெண்டர் இல்லைங்கனால தான் வந்தோம்.
இப்போ டெண்டர் இல்லையா? ம் ம் சூப்பர் சூப்பர். நண்பர்களே, அந்த ஏரி டெண்டர் இல்லைன்னு சொல்கிறாப்புல நம்ம ஹவன் ஃபிஷிங்கா?
ஹெவன் ஃபிஷிங்.
எவன் ஃபிஷிங்கா? சூப்பர் சூப்பர் நண்பர்களே, மறக்காமல் அந்த சேனல் போய் பாருங்கள். இது இந்த வீடியோவோட பெஸ்ட்டாக நிறையா வீடியோ போட்டிருப்பாரு.
வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டோன்னு வைங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆ ம்
வாழைப்பழம் ஒரு மாதிரி ஸ்வீட்னஸான டேஸ்ட் கொடுக்கும்.
ம் நீங்கள் கலக்கிறப்பே பார்த்தீங்கன்னா எனக்கு வாசம் வந்து மூக்க தொலைக்குதுங்க.
ஆனால் நல்லா சத்து மாவோட ஸ்மெல்லாம் சாப்பிட்டு பார்த்துறீங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டா கொஞ்சம்? ஏன் மீனே சாப்பிட்றப்ப உயிரோட இருக்கிறப்ப நான் உயிரோட இருக்க மாட்டேனா?
ஏன் உயிரோடு இருக்க மாட்டீங்க?
ம் நீங்கள் ஆனால் மாவு கலக்கிற டிஃப்ரெண்ட்டே பார்த்தீங்கன்னா இது பள்ளத்தமான ஒரு இடத்துல, சமமான இடத்துல வச்சு நீங்கள் கலக்கல.
ஏரிக்கு வரப்போகிற இடத்துலலாம் வீடு மாதிரியா இருக்கும்.
ஓ சூப்பருங்க.
இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மீனை பிடிச்சோமா கிளம்பணுமான்னு இருக்கணும்.
ஆ சூப்பர்.
அதுக்கு என்ன ஏரிக்காரன்ட்ட போய் இடத்த ரெடி பண்ணி கொடுறோம் நான் சொல்ல முடியும்?
ம் அச்சோ, ஏரிக்காரன் எப்படிங்க இடத்த ரெடி பண்ணுவான்? பாவங்க ஏரிக்காரன்.
அதான் இருக்கிற இடத்துல பிடிச்சிட்டு கிளம்பிட்டே இருக்கு.
இந்த ஏரி எனக்கு என்னமோ டென்ட்டில் இருக்கிற மாதிரியே தான் ஒரு ஃபீலாக இருக்குங்க. அது இல்லாமல் அங்கே மீன் பார்த்தீங்கன்னா எகிரி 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 விழுந்துட்டுருக்கு.
இல்லை இல்லை இல்லை, டெண்டர்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
ஆ
மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு கட்டக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது.
ம். ஆ.
நல்லா டைட்டாக பிடிச்சோமா நல்லா கல் மாதிரி ஆகுதா, உடச்சுட்டா தூள் தூளாக கொட்டணும்.
ம். இது இப்போ கொட்டுதுங்களா அந்த மாதிரியா?
அந்த மாதிரி அதான் தண்ணிக்குள்ளே போனோடனே ஸ்ப்ரெட் ஆகும்.
இது ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம மைதா மாவு கலக்கோம்ல, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி பிடிக்கக்கூடாதுங்களா?
அந்த மாதிரி பிடிச்சா அவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட் எடுக்காது.
ஆ.
எடுக்கும், ஆனால் ரொம்ப ரேராக எடுக்கும்.
ம்.
டைம் ஓவர் ஆகும்.
ம்.
ஏதோ போகிற போக்கில் மீன் திண்டா உண்டு. இப்படி போட்டால் கண்டிப்பாக ரிசல்ட்.
ஆ.
சிசி லோகு கட்லா பில்லுக்கண்டை எதுவாக இருந்தாலும் மாட்டோம்.
ம். ம். சூப்பர் சூப்பர் நண்பர்களே.
அவ்வளோதான். இங்கே
இதில் என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
கட்லா லோகு இருக்குன்னு ஃப்ரெண்டு சொன்னார், இதுதான் தான் வந்திருக்கோம்.
ஆ.
அவர் சொன்னார்னு புது ஸ்பாட்டுக்கு பார்க்கலாம்.
ம். சூப்பர் சூப்பர் நண்பர்கள்.
இன்னைக்கு அடித்து பார்த்துடலாம் என்னென்ன மாட்டுதுன்னு.
இன்றைக்கி நண்பர்களே மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி மாவு பைட் பண்ணி அடிக்கணும். கம்மியான செலவு தான் நண்பர்களே. எவ்வளோ செலவானுச்சுன்னா ஒரு 55 ரூபாயோ 60 ரூபாயோ தான் செலவானுச்சு.
ஆமாம்,
1 கிலோ குச்சி தீவனம் வாங்கணும்.
சத்து மாவு ஃப்ரீயாக கிடைக்குது. சத்து மாவு ஃப்ரீயாக கிடைக்குது.
சத்து மாவு உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டியா? Super super.
பக்கத்து வீட்டில் வச்சுருந்தாங்க தெரிஞ்சவங்க, அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கேட்டு 2 பேக்கெட் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம்.
ஆ. ஆ.
இது பாருங்க, கற்கா தவிடுங்குவாங்க, நைஸ் தவிடு.
இது என்ன தவிடு? நைஸ் தவிடுங்களா?
அந்த தவிடு சும்மா 2 கைப்பிடி அளவுக்கு.
இது எதுக்கு போடுறது?
இதுவும் தனியாக எப்படி சொல்கிறது, அது உள்ளே ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா இது அப்படியே மிதக்கும், தண்ணிக்கு மேலே கரைஞ்சி மேலே மிதக்கும்.
ஆ.
அப்போ மீன் ஏதோ ஒரு இடத்துல ஸ்ப்ரெட் ஆனோடனே அது ஸ்மெல்லுக்கு வரும், அதுக்கோசரம் போகிறது.
சூப்பர் சூப்பர் நண்பர். ம். சூப்பர் சூப்பர் நண்பர். நானும் இதே மாதிரி மீன் பிடிக்கணும்னு ஆசையாக இருக்கு. ஆனால் எனக்கு வீடியோ எடுக்க யாரும் கிடையாது.
இல்லை,
கேமராமேனை கூப்பிட்டா காசு கேட்குறான்.
நெக்ஸ்ட் டைம் நான் எடுத்துறேன், நீங்கள் மீன் பிடிப்பீங்களா?
ஆ. இப்போ வந்து ஸ்டாண்ட்லாம் இருக்குது. ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணால் இங்கே எங்கே வெயில் சமமான இல்லை, ஸ்டாண்டு சமமாக நிற்காது, கீழே உருவும், உடையும். அப்புறம் இந்த 68 என்ன எசன்ஸ் நண்பர் இது?
பாருங்க எசன்ஸு, இதில் வந்து 2 எசன்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கு.
ஆ.
2 எசன்ஸு, பைனாப்பிள் எசன்ஸும் ஏலக்காய் எசன்ஸ் இருக்குல்ல, அது நம்ம ஆன்லைனில் வாங்குவோம் 1/2 லிட்டரு.
ம். ஆ. ம்.
அது வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம்.
சூப்பர் சூப்பர் நண்பர்களே.
ஒரு 2 to 3 மூடி ஊற்றினா கரெக்டாக
2 மூடியே போதுமான அளவு. என்ன இவ்வளோ வாசம் அடிக்குதே.
ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஒரு 2.5 மூடி நம்ம ஊற்றிக்கலாம்.
ம். Super super.
அவ்வளோதான், மாவுக்கு தேவையான ஃபுல்லாக ரெடி.
அவ்வளோ செம்ம வாசம். ஆஹா, வாசம் மூக்க தொலைக்குதுங்க.
இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தவிடு குச்சி தீவனம்லாம் போட்டோம்ல, அதுக்கு லைட்டாக மைதா மட்டும் கொஞ்சம் புடுப்பு தன்மைக்கோசரம், அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, லைட்டாக கலந்து கலந்து பார்த்துட்டு போட்டுக்கணும்.
ஆ. ஆ. ம். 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 Super super.
பார்க்க மண் மாதிரி இருக்கணும் மாவு.
ம். மண்ணு மாதிரி இருந்தால் எப்படிங்க? ஏரியிலே இவ்வளோ மண்ணுக்குது, மீன் சாப்பிடாதா?
அப்படியெல்லாம் பேசினா மீன் மாட்டாது.
என்னங்க சொல்கிறீங்க? அச்சோ, என்னங்க மீன் இப்பயே மாட்டாதுன்னு சொல்கிறீங்க? கத்தி இருக்கு பாருங்க, கத்தி எடுத்துக்கங்க.
இல்லை வச்சு இங்கே வச்சு விரல வச்சு
என்னங்க கையை கத்தியா? விரல வீச்சா? என்னங்க சொல்கிறீங்க? மதுரைக்காரோ?
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கிற மாவை
ம். வாங்கிக்கிறதே 1/4 கிலோ பாக்கெட் தான் இருக்க மாட்டேங்குது, 1/4 கிலோ அளவுன்றீங்க.
1/2 கிலோங்க
அரை கிலோவா? Super super. இன்னைக்கு மீனை பிடிக்கிறோம், தரமான முறையில் வறுக்கிறோம் நண்பர்களே.
போட்டு நல்லா மசிச்சிக்கணும்.
ம். போதுமா அது?
போதும், பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே அடியாக போட்டு ரொம்ப கட்டி ஆயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது மாவை பொறுத்த வரையும்.
ம். ம்.
போட்டுட்டு செட்டுக்கு புடிப்பு தன்மையெல்லாம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் ம்
மாவு எல்லாம் ரெடி.
ம் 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 எங்க இவ்வளோ வர வரணும், இது எப்படி ஃப்ரிங்கில் டைட் ஆகும்?
இப்போ நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் கலர் பவுடர் மட்டும் மேலே லாஸ்ட்டில் தூவி விட்டோம்னா கலர் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு தான் இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம் ம் சூப்பர் சூப்பர். அழகான முறையில் பாப்பப் பால் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாவு நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா சதாம் ஹுசைன் பார்த்தீங்கன்னா வந்து கலக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், செம்ம வாசம் அடிக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாசமே சும்மா பட்டை கிளப்புது. மீனுக்கு இன்றைக்கி வந்து நம்ம தான் இன்றைக்கி ஏரியில் மீன் பிடிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே நண்பர்களே, சூப்பரான ஒரு ரிசல்ட்டாக கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மீன் பிடிக்கிறதுல பல வித நண்பர்களே, அது வந்து இது ஒரு விதம். மறக்காமல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். அட்டடா, மீன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல துள்ளி துள்ளி குதிக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வந்து பால் செட் அடிக்கிறத பார்க்கலாம். மறக்காமல் வந்து ஃபுல்லாக பால் செட் அடிக்கிறதையும் பாருங்கள், அதுக்கு எப்படி வெயிட் பண்ணுறேன்னு. பால் செட் பார்த்தீங்கன்னா புதுசாக நண்பர் செஞ்சிருக்கிறாரு. ஒரு பால் செட்டு 150 ரூபா. அது நான் ரிசல்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அப்படியே கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்சல் வந்துடும். 2 நாளில் உங்கள் வீட்டுக்கு தேடி பார்சல் வரும். மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஓகே பாய். ஒரு மீன் பார்த்தீங்கன்னா நண்பருக்கு மாட்டிக்கிச்சு. சைஸ் என்ன சொல்லாம இன்னைக்கு, ஆனால் நான் கொடுமுடா தண்ணியில் இறங்க வச்சு பார்த்தியா?
நான் கண்டுக்கவே இல்லை. பாட்டில் அங்கே கிடக்கு.
ம்
அது வச்சது நீங்க தான், கரெக்டாகவே வைக்கல. ஒரு நாளைக்கு நீங்க சரியில்லை. நான் வச்சு ஒரு நாள் கூட தண்ணியில் பாட்டில் போனதுலப்பா. நீங்க தான் ஆர்வ வேலையை பார்க்குறது.
சரி, என்ன சைஸ் விட்டுறலாமா இல்லை?
குட்டியா இருந்தா கடைசியா விட்டு போயிடலாம்.
ம்
மொதல் மீனை விட நான் பிடிச்சி வச்சிருக்கோம்.
ம் அனாமத்தா தண்ணியில் இறங்க விட்டீங்களா? ஆ, பரிசு கிரிசு எல்லாம் நனைஞ்சு போச்சு அடி. சூப்பர் சூப்பர் சதாம, விடக்கூடாது சதாம, இதை எதுக்கு விடணும்? ம் எடுறா, அவ்வளோதான், எடுத்து தூக்கி போடுறா மேலே அதை. அடடா சூப்பர். காட்டு. ஏய் அரை கிலோ வரும்டா, இதை ஏன்டா விடணும்? ஏ தூக்க. ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஏ
வாய் பாருங்க, இத்திருமிக்கு எவ்வளோ பெரிய வாய் பாருண்ணா. வாழ்த்துட்டு முழுக்க முழுங்கிருக்கணும்.
ஆ விடா சதாம, அரை கிலோ வரும், இதையா விடணும்? Super super. Okay வையே, பேசிக்கலாம். பையில போட்டு வையே, கச்சாபியில் போட்டு வை, புது கச்சாபியா.
மொதல் மீனை கச்சாபியில் போட்டு
ஆ நண்பர்களே, தரமான மீன் ஒன்று மாட்டிச்சு நண்பர்களே. தரமான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலான சைஸ் தான் கட்டலாம். அரை கிலோ ஒரு நண்பர்கிட்ட மாட்டிக்கிச்சு. ஆ கச்சாபியில் மீன் போட்டு கட்டி விட்டு சதாம், அவன்ட்டு தான், எங்கேயும் போகாது.
நெருப்பட்டி கொண்டாங்க.
நெருப்பிட்டிலாம் நனைஞ்சு போச்சு, தண்ணியில் இறங்க விட்டுட்டி இல்லை.
நான் இறங்க விடல, நீங்களா இறங்க காரணம் பண்ணது. ஒரு ஒழுங்கா வைக்க தரல. மீன் போயிருந்துச்சுன்னா நீங்க செத்தீங்க. அப்படியே சொல்றேன், கரெக்டா வேணா கரெக்டா வேணாம்னு. ஆர்வ கோளாறு வேலை தானே நீ பண்ணுற.
சரி விட்டு தான் பார்த்துக்கலாம்.
போட்டு விடு. ஓகே நண்பர்களே, அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் ஆட் பண்ணுறோம், மறக்காமல் பாருங்கள்.